மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.9.2024 வியாழக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். குரு சுக்கிரன் இருவரும் இணைந்து இருக்கிறார்கள் ஒரு வீட்டில். நல்லதா? பொதுவாக நல்லதுதான். ஒரு சில நேரங்களில் விரயஸ்தானம், அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இது போன்ற சில விஷயங்களால் கெடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்றாலும் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் பார்த்தால் குரு சுக்கிர சேர்க்கை நல்லதே. ஒருவர் தேவகுரு குரு, இன்னொருவர் அசுரகுரு. அசுரகுருவாக இருந்தாலும் சுக்கிரன் பாவிகள் பட்டியலில் வரவில்லை, கவனிக்க வேண்டும். அசுரர்களுக்கு தலைவன் இருந்தாலும் சுபர் வரிசையில் வருகிறான். ஆக சுபராகத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறது சாஸ்திரம் அவரை. இருவருமே வலிமை மிக்கவர்கள். ஒருவர் சுக்கிரன் இன்பமான நல்வாழ்விற்கு வித்து. இன்று மக்களில் பெரும்பாலோர் 100க்கு 99 பேர் அனுபவிக்க ஆசை, ருசியாக சாப்பிட ஆசை, நல்ல இல்லறம் பெற்று மகிழ்வுடன் இருக்க ஆசை, சொந்தமான வீடு ஆசை, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், ஆடம்பரம் இவைகளில் பெரு விருப்பு உண்டு. இவைகளையெல்லாம் பெற்றவனைத்தான் மற்றவர்களும் மதிக்கின்றார்கள். மிக மிக அவசியமானவன் சுக்கிரன், தவிர்க்க முடியாதவன் சுக்கிரன். அடுத்து குரு. அகம் புறம் இரண்டு உண்டு. இது புறம் சம்பந்தப்பட்டது சுக்கிரன். அகம் சம்பந்தப்பட்டதற்கு ஞானத்திற்கு, உண்மையான மகிழ்ச்சிக்கு, ஆத்ம திருப்திக்கு குரு.
இந்த சுக்கிரனின் நிலையை நாம் அடைந்தால் கூட முடிவில் இதற்குத்தான் ஆசைப்படுவோம், ஆசைப்பட முடியும். இது புளித்து போய்விடும், வெறுத்து போய்விடும். இருவருமே முக்கியம்தான். இருவரும் இணைந்தால் அசுர பலம். சரி, பார்த்தால் பலன் வேறுபடும். உதாரணத்திற்கு குரு 10இல் இருக்கிறார், சுக்கிரன் 4இல் இருக்கிறார். 7ஆம் பார்வையாக இவர் பார்க்கிறார், இவரும் பார்க்கிறார். பலன் என்னவாக இருக்கும்? இந்த சுக்கிரனுக்கு கேந்திரங்கள் இருக்கிறதல்லவா? இந்த 4ஆம் இடத்திற்கு கேந்திரம் 7ஆம் இடம், 10ஆம் இடம் லக்கணம். இந்த இடங்களிலால் நடக்கும் நன்மைகள் அதிகமாக இருக்கும். 7ஆம் இடம் மனைவி அல்லது கணவன், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், வருமானம், வசதி, லக்னம் உபகார எண்ணம், நல்ல எண்ணம், மதிப்பு மரியாதை உள்ள ஒரு அமைப்பு. இந்த மூன்றும் சிறந்து விளங்கும் சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்படி பார்க்கையில் இருவரும் சேர்ந்து இருப்பதை விட அதிகமான ஒரு பலன்களை பார்வை ஏற்படுத்துகிறது. அன்பர்களே, ஒரு நல்ல விஷயத்தை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கடும் முயற்சியால் மற்றவர்களால் முடியாதென்று ஒதுக்கிய ஒரு செயலை நீங்கள் முடித்து காட்டும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மிதுன ராசி அன்பர்களே, கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து நற்பெயர் பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருக்கும் என்று கணித்து செய்யப்பட வேண்டிய சில வேலைகளை நீங்கள் நிறைவாக செய்ததால் கஷ்டங்கள் அகலும், நன்மைகள் வரும். நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, தேவையான கருத்துக்களை ஏற்று, அது புதிய கருத்தாக இருந்தாலும் பரவாயில்லை, காலத்துக்கு ஏற்றாற்போல் மாற வேண்டும் என்ற ஒரு நினைப்பில் அதை ஏற்று நடந்து லாபத்தை பார்க்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, வித்தை மற்றும் அணுகுமுறை இந்த இரண்டும் சிறப்பாக இருப்பதால் மற்றவர்களை விட நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் எடுத்த வேளையில். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு குழப்பம் அதிகமாக நிலவும் நாளாக காட்டுகிறது. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, செய்யலாமா வேண்டாமா என்பதிலெல்லாம் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு நிலவும். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் மற்றவர் கண்களுக்கு ஒரு சிறு மாறுதல் இருப்பது போல் தோன்றினாலும் அந்த மாறுதல் நன்மைக்காக இருக்கும். நல்லதை நீங்கள் நடத்தும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, புகழ் பெறுவீர்கள், பாராட்டு கிடைக்கும். இன்று நீங்கள் காட்டும் உங்கள் திறமைக்கு எதிராக வேறு எவராலும் அந்த அளவு திறமையை காட்ட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திறமையை காட்டி நற்பெயர் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, தடைகள் பல தாண்ட வேண்டி உள்ளது, தாண்டுவீர்கள். சற்று வேலைப்பளு சற்று அதிகம் இருப்பினும் தொடர்ச்சியாக செய்து முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, வெற்றியை இலக்காக வைத்து உங்களது நடை இன்று வெற்றிகரமாக இருக்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களிடமிருந்து ஒரு சில விஷயங்களை அருகில் இருப்போர் கற்றுக்கொள்வார்கள். அவர்களது நன்மைக்காக அடுத்தவர்களுக்கு ஆசான் போல் இன்று நீங்கள் இருப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.